நேற்று ஒரு ஆச்சரியம், அமிதாப் பச்சனின் மனைவி ஜெயா பச்சன் தன் பேத்தியை கூப்பிட்டு ஒன்று சொல்லுகிறார். பேத்தியார் ஐஸ்வர்யா ராயின் மகள். அவரை கூப்பிட்டு சொல்லுகிறார், பேத்தியே, திருமணம் என்ற காலாவதியான பந்தத்தில் மாட்டிக்கொள்ளாதே. படிச்சுட்டு ட்விட்டர்ல படிச்சேன், வியந்து போயிட்டேன். கல்யாணம் என்ற நிறுவனம் கலைந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்பெல்லாம் ஒரு ரெண்டு பெண்கள் பேசிக்கொண்டா, ஒரு ஐம்பது வயசு பெண்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டா, அவங்க பேசிக்கிற விஷயத்துல சந்தோஷம் என்ன தெரியுமா? லட்சுமி தெரியுமா உனக்கு? என்ன வத்சலா, என்ன என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா. அடே அப்பா, சம்மதிச்சுட்டாளா? எவ்வளவு பெரிய லக்கி you are, கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சுட்டாளா? அப்போ இனிமே இனிமேதான் மாப்பிள்ளை பார்க்கணும். சம்மதிச்சுட்டா. வயசு முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தோரு வயசுல கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா. அவளுக்கு முப்பத்தி நாலு வயசுல ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும். இது கல்யாணத்தில் சமூகத்தில் சந்தோஷம். இப்படி ஆயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் யோசிச்சு பாரு, இன்னைக்கு முடியாதே. மணியம்மை எப்படி எப்படி பண்ணார் அந்த அம்மா. மணியம்மையார் போய் மிசால இந்த ஆளுநர் மாளிகைக்கு போகிறாரு. மக்கள் மாளிகையா? Mysore போண்டாவில் Mysore இருக்காது. மக்கள் மாளிகையில மக்கள் இருக்க மாட்டாங்க, அவர் மட்டும் இருப்பார். இதுதான் நாளைக்கு உங்க தலைப்பு செய்யா தெரியும். யூடியூபுக்கெல்லாம் இதுதான் வேலை. ஐயா வீரமணி ஐயாவை நான் பாராட்டேன்னு போடுங்கப்பா. ஆளுநர் மாளிகைக்கு போயிருக்காங்க அம்மா. மிசால எல்லாம் கைதியா இருக்காங்க ஐயா எல்லாம். அந்த அம்மா போய் பிரம்மானந்த ரெட்டியை போய் சந்திக்கிறாங்க. பிரம்மானந்த ரெட்டி இந்தியாவின் உள்துறை அமைச்சராக அன்று இருந்தவர். அந்நாள் உள்துறை அமைச்சர், the then Home Minister of India, Brahmananda Reddy போய் கேட்கிறேன், என்னம்மா அவசியம்? வேற ஒன்றும் இல்லை, எங்க ஆட்களை எல்லாம் நீங்க விடுதலை செய்யணும். அதுக்கு அந்த அம்மா வச்ச காரணம் எவ்வளவு லாஜிக்கலி she was talking பாருங்க, என்ன அழகா. நாங்கள் அரசியல் கட்சியே இல்லையே, எங்கள் இயக்கம் எங்களுடையது சமுதாய இயக்கமாயிற்றே. அரசியல் கட்சிகளை நீங்கள் கைது செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, இயக்கத்தில் இருப்பவர்களை கைது செய்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? விடுதலை செய்து விடுங்கள். நான் பார்க்கிறேன், அவரு நான் பார்க்கிறேன், ஒரே ஒரே ஒரு நிபந்தனை, என்ன நிபந்தனை அம்மா கேட்கிறாங்க. அவர் சொல்றார், இனிமேல் திமுகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று எழுதி கொடுங்கள், நான் உடனே திராவிடர் கழகத்து ஆட்களை எல்லாம் விடுதலை செய்கிறேன். அம்மையார் சொன்ன பதில், எங்கள் தோழர்கள் சிறை கொட்டடியில் செத்தே மடியட்டும், நீங்கள் விடுதலை செய்ய வேண்டாம். வரலாறு ஐயா இது. இந்த வரலாறு சொல்ல வீரமணி ஐயாவை தவிர யார் இருக்கா அன்னைக்கு? ஏன் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று துடிக்கிறோம்? பூமியை பாதுகாக்க வேண்டும் என்று மனிதன் துடிப்பது மாதிரி வீரமணியை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் துடிக்கிறோம். யார் சொல்லுவா? யார் சொல்ல முடியும் இவரை விட்டா? இன்னும் எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு திராவிட இயக்கத்தின் தேவை தீரவே இல்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். இன்னும் சொல்ல போனால் திராவிடர் கழகத்தின் தேவை தீரவே தீராது போல் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. இதை சொல்வதற்கு நான் ஆதாரத்தோடு பேசுகிறேன். இன்னொரு முக்கியமான, திராவிட இயக்கத்தின் இளம் தலைவர்களும் இளம் பேச்சாளர்களும் சிந்தனையாளர்களும் அறிவாளிகளும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி அவரிடம் உண்டு. எது பேசினாலும் ஆதாரம் இல்லாமல் பேசுவதில்லை. எழுதி வச்சுங்க இதை. இது அவரிடம் நான் பார்த்த வியக்கிற விஷயம். எங்கதான் வச்சிருப்பாரோ அந்த கட்டிங், எங்கதான் வச்சிருப்பாரோ தெரியல. பல பேர் எந்த கட்டிங் அலைவான்னு தெரியும் உங்களுக்கு. ஐயா வீரமணி அவர்கள் இது ஹிண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி வச்ச கட்டிங் வச்சிருப்பார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா வச்சிருப்பார், முரசொலி வச்சிருப்பார், தீக்கதிர் வச்சிருப்பார், எல்லாம் விடுதலை வச்சிருப்பார். அவர்கிட்ட இல்லாத ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். அதனாலதான் அவர் யாரும் வெல்ல முடியல. வீரமணி அவர்கள் சொன்னால் ஆதாரம் இல்லாமல் இருக்காது, எதிர்வாதம் பண்ண முடியாது அவர்கிட்ட. அவர் வழக்கறிஞர் என்பது வேறு விஷயம், ஆனால் சமூக அறிஞர் என்பது இதை விட முக்கியமான விஷயம். வழக்கறிஞராகிய சமூக அறிஞர்.